விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சின் கீழுள்ள இலங்கை நெனோ தொழில்நுட்ப நிறுவனம், இலங்கை உயிரியல் தொழில்நுட்ப நிறுவனம், தொழில்துறை தொழில்நுட்ப நிறுவனம், இலங்கை தர நிர்ணய நிறுவனம், சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சின் கீழுள்ள தேசிய ஔடத ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை மற்றும் இலங்கை வைத்திய ஆய்வு நிறுவனத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டனர். குறித்த நிறுவனங்களின் ஆய்வுக்கூடங்களின் ஊடாக மருந்துகளின் தரம் தொடர்பில் சோதனை நடவடிக்கைகளை முன்னெடுத்து மேற்குறிப்பிட்ட நிறுவனங்களின் ஊடாக சிறந்த தொடர்புகளை பேணிச் செல்வது உள்ளிட்ட விடயங்கள் குறித்து கலந்துரையாடப்பட்டது. மருந்துகளின் தரம் தொடர்பில் ஆராய்வதற்கு தேசிய ஔடத ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையின் தரப்பரிசோதனை ஆய்வுக்கூடத்தின் ஊடாக முன்னெடுத்துச் செல்வதில் வரம்புகள் காணப்படுவதாக கண்டறியப்பட்டுள்ளதாகவும் எதிர்காலத்தில் அதனை மேலும் விரிவுபடுத்த உரிய வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்துவது அவசியம் என அமைச்சர் இதன்போது குறிப்பிட்டார். மருந்து விநியோக செயல்பாட்டுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் குறித்த பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என சுட்டிக்காட்டப்பட்டது. பிரதி அமைச்சர் வைத்தியர் அசங்க விஜயமுனி உள்ளிட்டோரும் இதன்போது இணைந்திருந்தனர்.